யூனியன் பிரதேசங்கள்ல என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற்று வருகிறது இது நம்ம என்ன சொல்றோம்னா வந்து வாக்காளர் நடக்கிற திருத்தம் கிடையாது வாக்காளர் பட்டியல திருத்தமா இருந்தா ஏற்கனவே ஒரு வாக்காளர் பட்டியல் இருக்கும் அந்த வாக்காளர் பட்டியல்ல சேர்க்கலோ நீக்கலோ செய்யலாம் அது காலங்காலமா நடக்கிறதா அப்படின்னு சொன்னோம் ஆனா அப்படி செய்யாம வாக்காளர் பட்டியலையே மொத்தமாக வந்து தூக்கி போட்டு நம்ம தமிழ்நாடு உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இந்திய தேர்தல் ஆணையம் நமக்கு வந்து புதுசா ஒரு ஃபார்ம் தராங்க அந்த புதுசா ஃபார்ம்ல வாக்காளர் போட்டுதான் நாங்க வாக்காளர் பட்டியல் சேர்க்கிறோம் அது வந்து வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தமே கிடையாது அது வந்து ஒரு குடியுரிமை திருத்தம் அப்படிங்கறத நம்மளுடைய வாதம் அதை வந்து இன்னைக்கு நிரூபிக்கிற மாதிரி அஹ் பனிரெண்டு மாநிலங்கள்ல நீங்க தேர்தலுக்கு போகிற அஞ்சு மாநிலங்களுக்கு அது நாலு மாநிலங்கள் தான் எஸ்ஐஆர் ஆர் இன்னொரு மாநிலத்துல ஏன் அறிவிக்கலன்னு நம்ம கேட்டிருந்தோம் அது அசாம் அந்த அசாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலம் அந்த மாநிலத்துல இப்ப எஸ்ஐஆர் கிடையாது ஆனா எஸ்ஆர் அறிவிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க அது வாக்காளர் பட்டியல் சாதாரண திருத்தம் ஏன் வந்து அஸ்ஸாம்ல மட்டும் எஸ்ஐஆர் கிடையாது அப்படின்னு நம்ம கேட்டா அது அவங்க சொல்ற பதிவு வந்து அங்க வந்து குடியுரிமை சரிபார்க்கும் அந்த குடியுரிமை விதிகள் வந்து வேறையா இருக்கு ஏற்கனவே வந்து என்ஆர்சி அங்க நடந்த தேசிய குடிமக்கள் பதிவேடு அங்க நடந்திருக்கு அது தொடர்பான வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் நிகழ்வில் இருக்குன்னு சொல்றாங்க அப்போ அப்ப தேசிய குடிமக்கள் பதிவேடு என்ஆர்சி அஸ்ஸாம்ல நடந்தப்ப மூணு புள்ளி மூணு கோடி பேர் அதுல பதிவு பண்ணிருக்காங்க பத்தொன்பது புள்ளி பத்தொன்பது லட்சம் பேர் இருபது லட்சம் பேருக்கு பக்கமா அதுல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க பேசிக்கா வந்து தேர்தல் ஆணையம் செய்யறது குடியுரிமையை சரிபார்க்கும் பணிதான் அதை செய்யறதுக்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது உள்துறை அமைச்சரகத்துக்கு தான் உண்டு நம்ம சொல்றோம் ஆனா ஒரு குடியுரிமையை சரிபார்க்கும் பணிய நீங்க வந்து அசாம்ல வந்து செய்ய முடியல ஏன்னா வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்களே எஸ்ஐஆர் தொடர்பான வழக்கு தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருக்கிற வழக்கு உட்பட இன்னைக்கு கேரள அரசாங்கம் நேற்று வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க இந்த மாதிரி இந்த இந்த எஸ்ஐஆர் வழக்கும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் தான் இருக்குது அப்ப அசாம்ல உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்னா அங்க நீங்க எஸ்ஐஆர் பண்ண மாட்டீங்க இதுவே தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல அதே வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் நீங்க பண்ண அப்படின்னா அஸ்ஸாம் இந்தியால தான் இருக்கு தமிழ்நாடு கேரளா உள்ளிட்ட மாநிலங்களும் தான் இருக்கு அப்ப இந்தியால வந்து ஒரு மாநிலத்துக்கு பொருந்துகிற ஒரு சட்டமோ ஒரு வரைமுறையோ ஒரு செயல்பாடோ ஏன் வந்து இன்னொரு மாநிலத்திற்கு பொருந்தாது பாஜக

முதல்ல அதை செய்யலாமா வேண்டாமாங்கிறதே வந்து ஒரு சட்ட ஒரு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு விவாதம் அதற்கு வழக்கு நம்ம நிலுவையில் இருக்கு நாடாளுமன்றத்துல நிறைய பிரச்சனைகள் தூரமாக நடந்துகிட்டு இருக்கு அப்ப நீங்க வந்து அப்படி குடியுரிமை பதிவேடு நீங்க செய்யணும்னு வந்து நீங்க உச்ச நீதிமன்றத்துல இருந்து உத்தரவு வாங்குனீங்கன்னா கூட அது சரியில்லை ஏற்கனவே இந்தியாவில காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மளுடைய குடியுரிமையை நிரூபிக்க சொல்றதுக்கு இந்த உள்துறை அமைச்சகமோ தேர்தல் கமிஷனும் யாரு அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது நம்ம கேட்டுக்கிட்டு அப்ப நம்ம எல்லாரும் இந்தியனா இல்லையான்னு இவங்க சந்தேகப்படுறாங்களா நம்மள சந்தேகப்படுறதுக்கு இவங்க யாரு முதல்ல சோ அந்த கேள்விக்கான பதிலே நமக்கு இன்னும் கிடைக்காம இருக்கிற ஒரு சூழல்ல இப்ப வந்து நீங்க முப்பது நாள்ல வந்து நீங்க குடியுரிமை திருத்தம் தான் நீங்க பண்றீங்க குடியுரிமை சரிபார்க்கிற பணியெல்லாம் நீங்க செய்யறீங்க அப்படின்னா ஏன் வந்து அது வாக்காளர் பட்டியல்ல தீவிர திருத்தம்னு ஒரு போர்வையில நீங்க அதை செய்யறீங்க அப்ப தேர்தல ஊழல் பண்றதற்கான ஒரு செயலை நீங்க செய்யறப்ப அத வந்து ஒரு பின்வாசல் வழியாக அந்த குடியுரிமை தான் கொண்டு வந்தீங்க இப்ப வாக்காளர் பட்டியல திருத்தம் அப்படின்னு சொன்னா சீக்கிரமா முடிஞ்சிடும் இப்ப இன்னைக்கு எவ்வளவு குழப்பம் நடக்குது வாக்காளர் பட்டியல தொண்ணூத்தி ஆ தொண்ணூத்தி ஏழு ஏழு சதவீதமா பேர் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அது வந்து உண்மை கிடையாது நீங்க வந்து நீ நிறைய பேருக்கு ஒரு வீட்டுல பத்து ஓட் இருந்தா ஏழு ஃபார்ம் தான் போகுது ஒரு வீட்டுல வந்து நாலு நாலு ஓட் இருந்தா ரெண்டு ஃபார்ம் தான் போகுது சில வீடுகளுக்கு ஃபார்மே போக மாட்டேங்குது ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து ஒரு டைம் பிடிக்கும் முதல்ல வந்து வாக்காளர் பட்டியலை திருத்தங்கிறது அப்படி இல்லை கோடிக்கணக்கானவங்களோட பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கும் அவங்க அதே இடத்துல இருந்தாங்க உயிரோட இருந்தாங்க அப்படின்னா அவங்க எந்த அவங்க பேரை நீக்கவோ சேர்க்கவோ வேண்டியது கொஞ்சம் பேரோட பெயரை நீக்கவோ சேர்க்கவோ முடிஞ்ச போதும் அது ஒரு மாசத்துக்குள்ள முடியக்கூடிய பணிதான் ஆனா அப்படி செய்யாம ஒரு ஒரு முப்பது நாட்களுக்குள்ளே குடியுரிமையை திருத்துகிற பணி குடியுரிமையை சரிபார்க்கிற பணியை தேர்தல் ஆணையம் செய்கிறது அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டு நம்ம ஏற்கனவே அவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டை உறுதி செய்வது போல இன்றைக்கு வந்து பாஜக ஆளுகிற அசாமில எஸ்ஐஆர் கிடையாது வாக்காளர் தீவிர திருத்தம் கிடையாது வாக்காளர் சாதாரண திருத்தம் தான் சொல்லி அறிவிக்கிறாங்க அப்ப நம்ம எல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள கேரளாவில் இருக்கிறவங்களை மற்ற பன்னிரெண்டு மாநிலங்கள் இருக்கிறவங்கள எல்லாம் பார்த்தா தேர்தல் கமிஷனுக்கும் பிஜேபிக்கும் நம்ம எல்லாம் பார்த்தா என்ன மாதிரி தெரியுதா இல்ல ஜென்சி இளைஞர்களுக்கு மட்டுமே போகும் நம்ம சொல்ல முடியாது நிறைய பேர் போயிடும் லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த எஸ்ஐஆர்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு அது இவங்களுக்கு போக அவங்களுக்கு போகும் சொல்ல முடியாது நம்மளால ஏன்னா முப்பது நாட்களுக்கு வந்து இது ஏன் செய்யணும் இது குடியுரிமை திருத்த குடியுரிமை சரிவார்க்குற ஒரு எக்ஸசைஸ் அதை செய்ய வேண்டிய தேவை இந்தியாவில் கிடையாது அதை செய்ய வேண்டிய தேவை தமிழ்நாட்டுல கிடையாது அதை செய்யறதுக்கான அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது ரெண்டாவது ஏன் வந்து இவங்க முப்பது நாள் எப்படி பண்ணுவீங்க முப்பது நாள் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் அது நீங்க எட்டு கோடி மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆறரை கோடி வாக்காளர்கள் இருக்காங்க ஆறரை கோடி பேரை முப்பது நாளுக்குள்ள ஃபார்ம் கொடுத்து முப்பது நாளுக்குள்ள அவங்களை எழுதி அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போடலீங்கன்னா நீ அதை கொண்டா இதை கொண்டா அவங்க அப்பா இருக்காரா அம்மா இருக்காரா அவங்க ஐடி என்ன அவங்க எங்க ஓட்டு போட்டாங்க உங்க பூத்து எங்க இருக்குது அப்படின்லாம் கேட்டு அதை அத்தனை ஃபில் பண்ணி அதை அத்தனை டைப் பண்ணி அதை அத்தனை வரைவு வாக்காகும் அதுக்கப்புறம் அஞ்சே நாளில் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு இது எப்படி சாத்தியம்

காங்கிரஸ் கட்சிக்கு அவர் வந்து ரெண்டாயிரத்தி தலைவர் ராகுல் காந்திய வந்து பார்த்து காங்கிரஸ் கட்சியில சேர்றதுக்கான வாய்ப்புகளை குறித்து அவர் ஆலோசனை செஞ்சிருக்காரு அது வந்து அது பல்வேறு காரணங்களால அப்ப நடக்கல அதனால அவர் ஒண்ணு எங்களுக்கு தெரியாதவர் இல்ல தெரிஞ்சவர் தான் அப்புறம் அதே மாதிரி ஒரு ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நம்ம ஊர்ல ஒரு மிகப்பெரிய துயரம் சம்பவம் நடக்கிறப்ப தலைவர்கள் பேசுறதுதான் வழக்கம் தான் அதுவே வந்து ஒரு தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரம் நம்ம சொல்லிட முடியாது நாங்க வந்து திமுக கூட்டணிகள் இருக்கோம் ரொம்ப காலமா இந்த கூட்டணி இருக்கு அதனால தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்கு அதனால சமூக வலைதளங்கள்ல எழுதுறதுலாம் வந்து அரசியல் கட்சிகளுடைய முடிவு நம்ம விஷயம் என்னன்னா ஒரு சிபிஐ விசாரணைக்கு அப்புறமா வந்து பாஜக அதிமுக திரும்பிடுவாரு அப்படின்னு சொல்லப்பெறப்பட்டது சாட்சி இல்ல எங்க தெரியாது இன்னொன்னு வந்து உங்களை மாதிரி கட்சி எடுக்கிறாரு கட்சிக்காரரு கட்சியின் தலைவர் தொண்டர் அதெல்லாம் முக்கியம் இல்ல நம்ம வந்து இந்தியாவில இருக்கிற ஒவ்வொரு குடிமகளும் குடிமகளும் இந்த இசையாக நம்ம எதிர்க்கணும் இது வந்து நம்மளுடைய உரிமைகளுக்கு எதிரானது இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது சட்டவிரோதமானது இதை நம்ம எதிர்த்துதான் ஆகணும் இதை எதிர்க்காதவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் வந்து இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு நேர்மையான நடுநிலை தன்மையை சிதைக்கிறார்கள் நம்ம புரிஞ்சுக்கணும்